சகோதரர் தன்னோட கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. விண்ணையும் மண்ணையும் படைச்சது கடவுள், ஆனால் காமராஜர் கடவுள் இல்லை, அவர் ஒரு எக்ஸ்ட்ரானரி மனுஷனாக வாழ்ந்தார்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. காமராஜரை கல்வி கடவுள்னு சொல்கிறோம். ஏன் தெரியுமா? காமராஜர் ஐயா ஏழை எளிய மாணவர்களை வீடு வீடாக தேடி அவங்க பெற்றவங்க கூட சண்டை போட்டு கூட்டிகிட்டு வந்து பள்ளியில் சேர்த்தார். அவன் மதியம் சாப்பிட்டா தான் படிக்க முடியும்னு நினச்சி அவனுக்கு மதிய உணவு திட்டத்துக்காக மடிப்பிச்சை ஏந்தி அவனை படிக்க வச்சார். அவனோட வாழ்க்கை மாறினாதான் தமிழ்நாட்டோட வாழ்க்கையை மாற்ற முடியும், மூட பழக்க வழக்கங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும், அந்த குடும்பங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும்னு காமராஜர் ஐயாவுக்கு நல்லா தெரியும். காமராஜர் ஐயா ஒரு சராசரி மனுஷனாக வாழ்ந்து ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சிருந்தா அவர் சராசரி மனுஷன். ஆனால் அரசியலில் கோடி கணக்கில் பணம் போடுற இடத்துல ஒரு சராசரி மனுஷனாக வாழ்ந்து மக்கள் பணத்துக்கு ஆசைப்படாமல் அத்தனை பணத்தையும் மக்கள்கிட்டேயே கொடுத்து எல்லா செயல் திட்டங்களையும் நிறைவேற்றி மக்களை சுகமாக வாழ வச்ச ஒரு அரசியல்வாதி உண்டுன்னா அது காமராஜர் ஐயா மட்டும்தாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழக மக்கள் அத்தனை பேர் மனசுலையும் காமராஜர் ஐயா கடவுளாக இருக்கிறாங்க.